الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالوا ما لي هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது அடிச்சுவற்றை அடிபரலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் இன்றைக்கு மூன்று அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. ஒன்று சூரத்துன் நூர் என்கின்ற அத்தியாயம், இரண்டாவது சூரத்துல் ஃபுர்கான் என்கின்ற அத்தியாயம், மூன்றாவது சூரத்து ஷுஅரா கவிஞர்கள் என்கின்ற தலைப்பிலே ஒரு அத்தியாயம். இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாவிலிருந்து ஒரே ஒரு வசனம் நம்முடைய சிந்தனைக்காக வேண்டி அல்லாஹ் நபிமார்களை குறித்து இரண்டு செய்திகளை சொல்கிறார். நபிமார்கள் அவர்கள் உணவுகளை உண்ணுகிறார்கள், கடைவீதியிலே அவர்கள் இருக்குகிறார்கள் என்று இரண்டு செய்திகளை அல்லாஹு தஆலா நபிமார்களை குறித்து சொல்கிறார். கடைவீதிகள் என்றால் அரபியில் அதற்கு அஸ்வாக் என்று சொல்வார். அஸ்வாக்னா கடைவீதின்னு அர்த்தம். அதனால் கடைவீதி சம்பந்தமாக குர்ஆன்ல வர்றதுனால அது சம்பந்தமாக சில செய்திகளை நாம் யோசிக்க இருக்கிறோம். முதலாவதாக, ஏன் அல்லாஹு தஆலா நபிமார்களை குறித்து பேசுகிற பொழுது அவர்கள் உண்ணுகிறார்கள், கடைவீதியில் இருக்குகிறார்கள் என்று ஏன் அல்லாஹு தஆலா சொல்ல வேண்டும் என்று பார்க்குகிற பொழுது, முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே யாரெல்லாம் ரசூல்மார்கள் வந்தார்களோ, நபிமார்கள் வந்தார்களோ, அவர்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நபிமார்கள் என்றால் அவர்கள் எப்படி இருக்கணும்? அவர்கள் மலக்குகளை போன்றல்லவா நபிமார்கள் இருக்கணும், வானவர்களை போன்றல்லவா ரசூல்மார்கள் இருக்கணும், அல்லது அவர்கள் மலக்காக இருக்கணும், அல்லது மலிக்காக இருக்கணும், அரசர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னான். சாதாரண மனிதர்களை போய் அல்லாஹ் தஆலா நபியாக ரசூலாக அனுப்பி இருக்கிறானே, ஒரு வானவரை அல்லவா ரசூலாக அனுப்பி இருக்கணும், அல்லது ஒரு அரசரை அல்லவா ரசூலாக அனுப்பி இருக்கணும் என்று அந்த மக்கள் பேசினார்கள். உடனே அல்லாஹ் தஆலா அதற்கு பதில் சொல்கிறான், நான் மனிதர்கள் நான் நபியாக அனுப்பி இருக்கிறேன், அவர்கள் உண்ணுவார்கள், அதனால் மலக்கு அல்ல. அவர்கள் மலக்குன்னா என்ன செய்வாங்க? அவர்கள் உண்ண மாட்டார்கள். நபிமார்கள் உண்ணுவார்கள். அதே நேரத்திலே அரசர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கடைவீதிக்கு பைய தூக்கிட்டு போய் பொருள் எல்லாம் வாங்க மாட்டாங்க, அவங்கள தேடி கடைவீதியே வந்துடும். ஆனால் நபிமார்கள் அப்படி அல்ல, அவர்கள் கடைவீதிக்கு செல்வார்கள், கடைவீதியிலே வியாபாரம் செய்வார்கள் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லித் தருகிறான். அன்பு சகோதரர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், உலகத்திலே வந்த எல்லா நபிமார்களும் தொழில் செய்திருக்கிறார்கள், வியாபாரம் செய்திருக்கிறார்கள், கடைவீதியிலே சென்று வியாபாரங்களை செய்திருக்கிறார்கள். நபிமார்கள் ஏதோ ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு எல்லோரும் உணவை தாருங்கள், காசு பணங்களை தாருங்கள் என்று ஒரு இடத்திலே அமரவில்லை. அவர்கள் உழைத்திருக்கிறார்கள், சம்பாத்தியம் செய்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பது வயதிலேயே அவர்கள் கடைவீதிக்கு போயிட்டாங்க. ஒன்பது வயதுல வியாபாரம் செஞ்சாங்க, பதிமூன்று வயதுல வியாபாரம் செஞ்சாங்க, பதினெட்டு பத்தொன்பது வயதுல வெளி ஊர்களுக்கு சென்று ஷாம் தேசத்திற்கு சென்று வியாபாரம் செய்தார்கள் என்றெல்லாம் ஹதீசுகள்ல பார்க்கிறோம். முதலாவதாக தங்களுடைய பெரிய தந்தையோடு அபூ தாலிப் அவர்களோடு வியாபாரத்துக்கு போனார். அதற்கு பிறகு சிறிய தகப்பனார் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூட வியாபாரத்துக்கு போனார். அதற்கு பிறகு தனியாக வியாபாரம் செஞ்சாங்க. அதற்கு பிறகு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வியாபார சரக்குகளுக்கு பொறுப்பாக இருந்து பொறுப்பேற்று அந்த வியாபாரங்களை செய்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். எனவே நபிமார்கள் தொழில் செஞ்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் தான்.
ஏன் ஆடு மேய்த்து அவர்கள் அன்றாட பணிகளை அவர்கள் செய்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலே ஆடு மேய்ப்பதற்காக வேண்டி புறப்பட்டு போனாங்க அப்படின்னா சாயங்காலம் வீடு திரும்புவார்கள். நான்கு திருகங்கள் அதற்காக வேண்டி அந்த கூலியை பெற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அன்பு சகோதரர்களே, யாரும் சோம்பேறிகளாக யாரும் வீட்டிலே முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சம்பாதிப்பதற்காக வேண்டி செல்வது நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இந்த கடைவீதி பத்தி பேசும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், பிரபலியமான ஒரு ஹதீஸ், உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஹதீஸ் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம், உலகத்திலேயே பிடிச்சமான இடம் அப்படின்னா அது பள்ளிவாசல்கள். அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு இடம் என்று சொன்னால் அது கடைவீதிகள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அப்ப கடைவீதி அப்படின்னா அங்க யாரும் போகக்கூடாதா? கடைவீதி என்பது யாரும் போகக்கூடாத இடமா, அது பாவம் செய்யக்கூடிய இடமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஏன்னா அல்லாஹுக்கு பிடிக்காத இடமாயிற்று அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறதா இல்லையா? அதனால் மார்க்க அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள், அல்லாஹுக்கு பிடிக்காத இடம் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மார்க்க கடமைகளை நிறைவேற்றாத நபர்கள் எந்த கடைவீதியில இருக்கிறார்களோ அந்த கடைவீதி அல்லாஹுக்கு பிடிக்காது. மார்க்க கடமைகளை நிறைவேற்றி ஹலாலான முறையில் சம்பாத்தியம் செய்து தன்னுடைய மனைவி மக்களுக்காக வேண்டி யார் பாடுபடுறாங்களோ அவர்கள் அல்லாஹுடைய அருளுக்குரியவர்கள், அல்லாஹுடைய ரஹமத்துக்குரியவர்கள். அது அல்லாம மார்க்க கடமைகள் எதையும் செய்யறதில்லை, பள்ளிக்கு வர்றதில்லை, தொழுகை இல்லை, இபாதத்துகள் இல்லை, ஒண்ணுமே இல்லாம யார் கடைவீதியே கடமை என்று கிடக்குகிறார்களோ அவர்களை பற்றி தான் இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட கடைவீதிக்காரர்களைத்தான் மார்க்கம் எச்சரிக்குகிறது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஜுமுஆ என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வபுத்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பள்ளிவாசல்ல உட்காராதீங்க, எந்திரிச்சு போய் வியாபாரம் பண்ணுங்க, பூமியிலே சென்று வியாபாரத்தை நீங்கள் தேடுங்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடைவீதியிலே யார் அல்லாஹுவை மறந்து, பள்ளியை மறந்து, தொழுகை இல்லாம யார் வியாபாரம் வியாபாரம் என்று இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட கடைவீதிகளைத்தான் அல்லாஹ் வெறுக்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னொன்று, கடைவீதிகள்ல என்ன நடக்குகிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடைவீதியில என்ன நடக்கிறது? முதலாவது, பொய் என்பது சர்வசாதாரணமாக அங்க நடைபெறும். பொய் சத்தியம் என்பது சர்வசாதாரணமாக இருக்கும். அல்லாஹ் மீது ஆணையாக அப்படின்னு சர்வசாதாரணமாக பொய் சத்தியம் செய்வார். வட்டி என்பது சர்வசாதாரணமாக அங்கே இருக்கும். ஏமாற்றக்கூடிய வேலைகள் என்பது அங்கே அதிகமாக நடைபெறும். இப்படி ஹலாலும் ஹராமும் பார்க்காத ஒரு இடமாக அந்த இடம் இருப்பதனால தான் அல்லாஹு தஆலா அப்படி சொல்லித் தருகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஹலாலை பார்க்க மாட்டாங்க, வட்டி அதிகமாக நடக்கும், ஆண் பெண்ணுடைய கலப்பு அதிகமாக இருக்கும், பார்வையை பேண மாட்டாங்க, வார்த்தைகளை பேண மாட்டாங்க, வாக்குறுதிக்கு மீறுவாங்க. இப்படியெல்லாம் பல்வேறு பாவங்கள் அங்கே நடைபெறக்கூடிய கடைவீதிகளைத்தான் அல்லாஹ் வெறுக்குகிறான். ஒண்ணும் வேணாம், இஷா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வாங்க, பள்ளிவாசல் வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சஃப்பு மூணு சஃப்பு பள்ளிவாசல்ல தொழுதுட்டு இருப்பாங்க. அதே இஷாவுடைய நேரத்தில் கடைவீதியில போய் பாருங்க, ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். அப்போ அல்லாஹு தஆலா இதைத்தான் வெறுக்குகிறான். மார்க்க கடமைகளை நீ நிறைவேற்று, நிறைவேற்றியதற்கு பிறகு உன்னுடைய உலக ஆதாயங்களை தேடி நீ செல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு பணிக்குகிறது. ஆனால் சிலர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கடைவீதி தான் வாழ்க்கை என்று அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, தலபு கஸ்புல் ஹலாலி ஃபரீலத்தும் பஅத ஃபரீலா. ஹலாலான முறையிலே சம்பாத்தியம் செய்வது கடமைக்கு பிறகு கடமை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடமைக்கு பிறகு கடமை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹலாலான சம்பாத்தியம் செய்வது கடமையானது. ஆனால் அந்த கடமை கடமைக்கு பிறகு கடமையானது. முதல் கடமை தொழுகை, இரண்டாவது கடமை வியாபாரம். நம்ம இந்த ஹதீஸை நம்ம தலைகீழா போட்டுட்டோம். முதல் கடமை வியாபாரம், அப்புறம் டைம் இருந்தா தொழுகை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலா தொழுகுவாங்க. காலையில போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இஷாலாம் முடிஞ்சு கடையெல்லாம் பூட்டிட்டு பத்து மணிக்கு மேல வீட்டுல வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டாங்கன்னா ஃபஜ்ரு, லுஹரு, அசரு, மக்ரிப், இஷா எல்லாம் ஹோல்சேலா, ஹோல்சேல் வியாபாரம் மாதிரி மொத்தமா தொழுகிறது. இதைத்தான் அல்லாஹ் கண்டிக்கிறான். உங்களுக்கு சிந்தனை, அல்லாஹுடைய கடமைகளை முதல்ல நிறைவேற்றணும், ரெண்டாவது வியாபாரத்துடைய கடமைகள் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பு சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நீங்கள் கடைவீதிக்கு போனீங்க அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற நாலாவது கலிமா இருக்கா இல்லையா, அந்த கலிமாவை யார் கடைவீதிக்கு போய் ஓதுறாங்களோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்தில் வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு ஓய்வாக இருக்கிற பொழுது யார் இதை ஓதுறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படி சொன்னாங்க? இப்ப வீட்டுல உட்கார்ந்து ஓதுறது இல்லையா, கடைவீதியில ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொன்னாங்க அப்படின்னா, கடைவீதிகள் என்பது அல்லாஹுவை மறக்கக்கூடிய இடமாக இருக்கிறது, அல்லாஹுடைய சிந்தனை சில நேரங்களில் மறந்து போகக்கூடிய இடமாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்துல அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறினால் அங்கே ஆயிரம் நன்மைகள் இருக்கிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் உழைத்து சம்பாதிப்பதை மார்க்கம் மிக மிக வரவேற்கிறது. ஒருத்தர் உழைக்கிறார், களைச்சு போயிட்டார், களைப்புல தூங்குறார் அப்படின்னா அந்த தூக்கம் கூட அல்லாஹ் அவருக்கு நன்மையாக வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ உழைப்பதோ, வியாபாரம் செய்வதோ, தொழில் செய்வதோ, கடைவீதிக்கு செல்வதோ இதெல்லாம் மார்க்கம் தடையாக சொல்லல. யாருக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறா அப்படின்னா, சதா காலமும் யார் வியாபாரம் வியாபாரம் என்று இருந்து அல்லாஹுவை மறந்து பள்ளியை மறந்து மஸ்ஜிதுக்கு வராம யார் இந்த கடைவீதிகளில் வியாபாரத்தை அவர்கள் கவனிக்கிறார்களோ அப்படிப்பட்ட கடைவீதிக்காரர்களைத்தான் இந்த மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது. அன்பு சகோதரர்களே, இதை பற்றி நாம் பேசுகிற பொழுது இன்னொரு ஹதீஸ் கியாமத்து நாளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். கியாமத்து நாளின் அடையாளங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, யத்தகாரபுல் அஸ்வாக், யத்தகாரபுல் அஸ்வாக், கடைவீதிகள் என்பது மிக நெருக்கமாக ஆகிவிடும். இது கியாமத்து நாள் அடையாளம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கடைவீதிகள் என்ன நெருக்கமாக ஆகிறது அப்படின்னா, இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு கடைவீதி இருக்கும், ஒரு கிராமத்துக்கு ஒரு கடைவீதி இருக்கும். அந்த பஜார்ல போய் என்ன செய்வாங்கன்னா தேவையான பொருட்களை வாங்கிக்குவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, மால்கள் வந்துருச்சு, சூப்பர் மார்க்கெட்டுகள் வந்துருச்சு. சூப்பர் மார்க்கெட்டு உள்ள போனீங்கன்னா எல்லாமே இருக்கும், காய்கறி இருக்கும், மளிகை ஜாமான் இருக்கும், துணிமணிகள் இருக்கும், செப்பல் இருக்கும், எல்லாமே. அந்த கடைவீதிகள் தனித்தனியாக நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை, கடைவீதிகள் நெருக்கமாக ஆகிவிடும் என்பது இந்த ஹதீஸுடைய விளக்கம். இன்னைக்கு தான் நமக்கு புரியும். இன்னும் இன்னைக்கு ரொம்ப லேட்டஸ்டா ஆகி போச்சு. இன்னைக்கு செல்போன் தான் கடைவீதியாக இருக்கு. செல்போன்ல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செப்பல் ஆர்டர் பண்ணா காலையில வந்து இறங்கும்.
சாயங்காலம் மசாலா தோசை மசாலா தோசை அப்படின்னு ஆர்டர் பண்ணா உடனே வந்து கிடைக்குதா இல்லையா? அப்போ இன்னைக்கு செல்போன்கள் கடைவீதிகள் நெருக்கமாக ஆயிருச்சா இல்லையா? இது கியாமத்து நாள் அடையாளம் என்றார்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த ஹதீஸுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை செய்ய சொல்கிறான், அதை ஹலாலான முறையிலே செய்ய சொல்கிறான். அல்லாஹ்வுடைய கடமைகளை நீங்கள் முதல் சிந்தனையாக வையுங்கள். இரண்டாவது, நீங்கள் வியாபாரத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தொழில்களை வைத்துக் கொள்ளுங்கள். அதில்தான் உங்களுக்கு பரக்கத் இருக்கிறது, அபிவிருத்தி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இருக்கிறது என்பதைத்தான் இவைகளெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சிந்தனையோடு ஹலாலான முறையிலே சம்பாத்தியம் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.